பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த T20 போட்டி 2024 நாம் கணிச்சது லீக் போட்டியில் 75% வெற்றியும், சூப்பர் 8 சுற்றில் 90% வெற்றியும், செமிஃபைனல் ஃபைனலில் 100% வெற்றியும், மொத்தத்தில் 90% வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். 8 அணிகள் பங்கேற்கக்கூடிய TNPL போட்டிகள் இன்று தமிழ்நாட்டில் ஆரம்பமாகுது. சேலத்தில், சேலம், திருநெல்வேலி, திண்டுக்கல், சென்னையில் நடக்க இருக்கிறது. அந்த போட்டிகள் பார்த்திங்கன்னா இன்று முதல் ஆரம்பமாகிறது. அதில் முதல் போட்டியாக சேலத்தில் நடக்கிற முதல் போட்டி லைக்கா கோவை கிங்ஸ் அணிக்கும் சென்னை சூப்பர் கில்லீஸ் அணிக்கும் இடையிலான போட்டியாக இருக்க போகிறது. இதில் ரெண்டுமே கோப்பை வென்ற அணிகள் கடந்த காலங்களில். ஸோ அதனால் இந்த முதல் போட்டி ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதே போல் இப்போ IPL ஸ்டார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வீரர்கள் நிறைய பேர் இதில் விளாட்றாங்கன்றதுனால பரபரப்பாக இருக்கும். இதில் லைக்கா கோவை கிங்ஸ் அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. லைக்காவுடைய உதயாதிபதி சேய் போய் நட்பு பலத்தில் உட்கார்ந்துருக்கிறது அந்த அணிக்கு, கோவை அணிக்கு சிறப்பு பலம். அதே போல் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியுடைய அதிபதி புகர் 6ஆம் இடத்துல மறைகிறதும், அதுவும் கவிப்பு அந்த வீட்டில் இருப்பதும் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ்க்கு ஒரு சிறப்பு இல்லை. சேப்பாக்கை நோக்கி பாம்பு வருவதும் சிறப்பு இல்லை. ஆனால் லைக்காவை நோக்கி மால் வர்றார். மால் முதல் பாதி போராட்டம் கொடுத்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அதிபதியும் அவர் தான், வெற்றி ஸ்தான அதிபதி. அப்போ லைக்காவுடைய வெற்றி ஸ்தானத்தில் மந்தன் இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் தாமதமானாலும் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா சேய் மந்தனை பார்க்கிறார். அதே போல் இவங்க சேப்பாக் சூப்பர் கில்லீஸு லாபஸ்தானத்தில் சேய் இருக்கிறார். அப்போ லைக்காவுடைய லாபாதிபதி, லைக்காவுடைய அதிபதியே லாபஸ்தானத்தில் போய் வெற்றியை தார வாக்குற மாதிரி அவங்களுக்கு சேப்பாக்கு போனாலும் கூட விரயஸ்தானம் வலுப்படுது. கதிர், உச்ச கதிர் அங்கே இருக்கார் சேப்பாக்கு. அப்போ கடைசி நேரத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக சேப்பாக்கை காட்டிலும் ஒருபடி கூடுதலாக போய் லைக்கா கோவை கிங்ஸ் அணி இந்த முதல் போட்டியில் வெற்றி பெறுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து TNPL போட்டிகளை அடுத்தடுத்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இடையில ஜிம்பாப்வே சீரீஸும் நம்ம பார்க்கறக்குங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.